நடிகை shweta basu சிறு வயதில் தேசிய விருது பெற்றவர். 2014இல் பாலியல் தொழில் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். பின்னர் குற்றச்சாட்டுகள் பொய் என நிரூபிக்கவும் பட்டது. இந்த நிலையில் திரையுலகம் மிகவும் வினோதமானது. ஒரே இரவில் உச்சத்துக்கு கொண்டு சென்று வெற்றியை பரிசளிக்கும். அதே போல ஒரு தவறு மொத்த திரையுலக பயணத்தையும் பாதித்துவிடும். அதுவரை கட்டிக்காத்த அனைத்து பிம்பத்தையும் சில சர்ச்சைகள் உடைத்துவிடும். அதிலிருந்து மீண்டு வருவது பெரும் சிரமம். அப்படி ஒரு சர்ச்சையில் சிக்கி தனது மொத்த திரையுலக பயணத்தையும் இழந்தவர் தான் நடிகை shweta basu. முன்பு சர்ச்சைகளில் சிக்கியவர் இன்று ஆன்மீகத்தை நாடி பயணித்து வருகிறார். சிறு வயதிலேயே திரையுலகில் அறிமுகமான shweta basu தான் தான் நடித்த makdee படத்துக்காக சிறந்த குழந்தை நட்சத்திரக்கான தேசிய விருதை வென்று அசத்தியவர். அடுத்து இக்பால் படம் மூலம் bollywood டில் நுழைந்தார். தமிழில் ராரா, சந்தா மாமா ஆகிய படங்களில் நடித்தார். தெலுங்கு, பெங்காலி படங்களிலும் நடித்து கவனம் பெற்றார். திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வந்த shweta basu தற்பொழுது முற்றிலும் சினிமாவிலிருந்து விலகியிருக்கிறார். மேலும் கணவருடன் பிரிந்தும் வாழ்ந்து வருகிறார். இப்படி ஒரு shweta வாழ்க்கையில் 2014ஆம் ஆண்டு ஹைதராபாத்தில் உள்ள 5 ஸ்டார் ஹோட்டலில் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். அதற்கு காரணம் அவர் பாலியல் தொழிலில் ஈடுபட்டார் என்று குற்றம் சாட்டப்பட்டது. பின்னர் ஹைதராபாத்தின் நாம்பள்ளி செஷன் கோர்ட் shweta மீதான குற்றச்சாட்டுகள் பொய் என கூறி அவரை விடுவித்தது. பின்னர் தயாரிப்பாளர் ரோஹித் என்பவரை திருமணம் செய்தார். தற்பொழுது விவாகரத்து பெற்று தனியே வாழ்ந்து வருகிறார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.